விவிலியம், திருவிவிலியம் என்பது நமக்கு அடிப்படை. நம்முடைய வாழ்வு, நம்முடைய உயிர் நாடி எல்லாமே திருவிவிலியம்தான். இந்த விவிலியத்தில் எந்த அளவுக்கு நம்ம ஆழம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு வந்து விவிலியத்தை நம்ம எடுத்து செல்கிறோம் ஆலயத்திற்கு, நல்ல ஒரு பழக்கம். இன்னைக்கு இன்னும் அந்த பழக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு விவிலிய டைரியை அதிகமாக நம்ம வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். அட்லீஸ்ட் அதையாவது வாசிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விவிலியத்தை நாம் ஆலயத்திற்கு எடுத்து செல்வது தான் சரியான ஒரு பண்பாக இருக்க முடியும், விவிலிய டைரி அல்ல. ஏன்னா அன்னைக்கு திருப்பலியில் வாசிக்கக்கூடிய அந்த முதல் வாசகம், நற்செய்தி வாசகம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதை அப்படியே வாசிக்கிறதுனால நமக்கு நிறைய விஷயங்கள் புரியாது. எப்போது என்ன நம்முடைய திருச்சபை அறிவுறுத்துகிறது என்றால், நற்செய்திக்கு முந்தைய பகுதி, பிந்தைய பகுதி, இதில் எதுக்காக ஆண்டவர் இயேசு இதை சொன்னார், அப்போ முன்னாடி என்ன சொன்னார், சிலது புரியாது. அப்போ முன்னாடி இருக்கிற டெக்ஸ்ட் நம்ம படித்தாதான் புரியும். இதை முடிச்சோன்னா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்ததை படித்தா தான் நமக்கு இன்னும் தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும். அதுக்கு விவிலியம் கையில் இருக்கணும் இல்லைங்களா? அதனால் திருவிவிலியத்தை நாம் கையில் ஏந்துவோம், ஆலயத்திற்கு எடுத்துச் செல்வோம். இதுதான் நம்முடைய நம்பிக்கை, இதுதான் நம்முடைய ஆணிவேர், இதுதான் நம்முடைய வாழ்க்கை. இதற்குத்தான் நாம் சான்று பகர வேண்டும், சரிங்களா? அதனால் இதை கருத்தில் கொண்டு சிந்தித்து செயல்பட உங்களை அன்போட கேட்டுக்கிறேன்.